Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி ஆறு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து உட்காந்து தனியாக யோசிச்சுட்டு இருக்கிறா. என்னடா இவங்க இப்போ எப்படி வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறா. அவள் சின்ன வயசில் எப்படி வந்து சிவாவை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணா அப்படிங்கிற ஒரு ஃப்ளாஷ்பேக்கு போயிட்டு வந்து, சின்ன வயசில் ஏதோ விளையாட்டுத்தனமாக வந்து எல்லாரும் சேர்ந்து பசங்கள்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி வந்து ஒரு நாடகம் மாதிரி ஒரு சின்னதாக பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி விஷயம்தான் நடந்திருக்குது. அந்த இடத்துல இருந்தே லவ் ஆயிருக்குது. அவ அந்த இடத்துல வந்து சிவா கட்டின தாலி கூட இப்போ வரையில வச்சிருக்கிறா. ஏண்டி அதெல்லாம் மக்கி போய் நாசமா போயிருக்கும் அந்த தாலியெல்லாம், அதை என்ன கையில வச்சுட்டு இருக்கிறியே அப்படிங்கிற மாதிரி. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக காமிச்சிருந்தாங்க, அதுதான் ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ அப்படிலாம் போயிட்டு இருக்கிறப்ப வந்து சிவாவோட அம்மாவே வந்து ஆறுமுகத்துக்கு நீ வந்து எப்படி ஓகே சொன்னேன்னு தெரில, இல்லை ஓகே சொல்ல வச்சுட்டாங்களா? ஏன்னா வந்து ஆறுமுகத்துக்கு என் பொண்ணையே கட்டித்தர மாட்டேன், எப்படி வந்து நீ சம்மதிச்ச அப்படிங்கிறது தெரில. ஓ முகம் வேற வந்து ஒரு மாதிரியாவே இருக்குது. நாங்கள் பொண்ணு பார்க்க வந்தப்பயும் சரி இப்பயும் சரி, ஏதாவது உனக்கு ஆறுமுகத்தை பிடிக்கலையா, பிடிக்கலன்னு சொல்லு, இந்த கல்யாணத்தை நான் நிறுத்துறேன் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. சரிம்மா பார்த்து முடிவெடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன்னா வந்து அவ ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்க மாட்டேங்கிறா. அவ ஏதாவது பேசினாதான் வந்து இவங்க பேச முடியுங்கிற சூழ்நிலையில அவ பேசவே இல்லை அப்படிங்கிறனால வந்து அப்படியே போயிட்டாங்க அப்படின்றக்க. ஸோ இதுக்கப்புறமா மாண்டேஜ் தான்ப்பா, அப்படியே மாண்டேஜாக வந்துக்கிட்டே இருந்தது. மாண்டேஜ்னா என்னன்னா வந்து சீரியல் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியல. மாண்டேஜ்னா வந்து அதான் டைலாக்ஸ் இல்லாமல் வந்து பேசிகிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. பைரவியும் வந்து அக்கா உனக்கு இந்த கல்யாணம் பிடிச்சிருக்குதா, பிடிக்கலன்னா சொல்லு, நான் வேணா வந்து நிறுத்துறேன் எப்படியாவது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லி பார்த்தாங்க. ஏமா யார்ட்டையாவது ஒன்று உண்மையை சொல்லேம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவங்க அப்பாவுக்காக ஒத்துக்கிட்டு இப்படி வந்து உக்காந்துட்டு இருக்குது, கடைசியாக கலவரம் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் வந்து. ஸோ இதுக்கு அடுத்ததான் கடைசியாக மாண்டேஜ் எல்லாம் முடிச்சுட்டு ஸ்டேஜில் ஏறி நிற்க வைக்கிறாங்க. அங்கே வந்து அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, உட்காருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஆறுமுகம் சொல்கிறான். ஆனால் அதுக்குமே வந்து ரியாக்ட் பண்ணாமல் அப்படியே தள்ளி அதை வந்து ரெண்டு பேர் உட்கார்ற அளவுக்கு சோஃபா தான், அதுலேயே வந்து ஓரமாக உட்காந்துட்டு இருக்கிறான். அதெல்லாம் பார்க்கறதுக்கு அவனுக்கு வந்து இன்னும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறதா, பிடிக்கல போல அப்படிங்கிறமெல்லாம் வந்து அவனுக்கு தெரியாது அப்படிங்கிறது தான். ஸோ சிவாவுக்கு நல்லாவே தெரியுது இவ வந்து ஏதோ பிளான்ல இருக்கிறா, என்ன பண்ண போறா அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்னேகாவை வேற கூட்டிட்டு வந்திருக்கான். அவ கூட உட்காந்துருது இவளுக்கு ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டு இருக்குது. அதுவும் தோல்ல கை போட்டது பார்த்து அவ வந்து அந்த இடத்துல தொடரும் போட்டே முடிக்கிறாங்க. அவள் வருவாள் அப்படிங்கிற மாதிரி போட்டு முடிப்பாங்கல்ல, அதே மாதிரிதான் அவன் வந்து ஸ்னேகா வந்து சிவாவோட தோல்ல கை வைக்கிறா. ஓ கை வைக்கிற அளவுக்கு பெரிய லைட்டியாடி நீயே இரு இவனை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்றக்க நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டுறாங்க. என்ன நேற்று காமிச்சா அதே தான்ப்பா. அவன் வந்து போதை மருந்து கலந்த ஜூஸை குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பான்ல, அதை வந்து கலந்து கொடுத்துட்டாங்க. இவன் டான்ஸ் ஆடிட்டு இருப்பான், அவங்க அம்மா வந்து அடிப்பாங்க.
சின் பைரவி இருக்கால்ல, அவள் வந்து அவங்க அப்பாட்ட சொல்லுவா, ஏம்மா இவனுக்கா வந்து நம்ம அக்காவை கல்யாணம் பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்படிதான் முடிஞ்சுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது. கல்யாணம் நடக்காதுன்னு தெரியும், சீக்கிரமாக முடிங்கடா, பதினாலு எபிசோடாடா இழுக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ப்ரோமோலேயே, இந்த சீரியலோட ப்ரோமோலேயே வந்து என்ன நடக்க போகுதுன்னு காமிச்சிட்டாங்க. இன்னும் ஏன்டா இழுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, எப்போ தான் வந்து இந்த வாரத்துலனாச்சும் வந்து இந்த கல்யாணத்தை வந்து சிவாவுக்கும் சிந்துவுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.